2025ஆம் ஆண்டுக்கான புத்தாண்டு ராசி பலன்கள். இந்த வருடாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த வருஷத்தினுடைய ஆரம்ப நாளில் இருக்கக்கூடிய கிரக நிலவரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிஷப ராசியில குரு வக்கரகதியில் இருக்காரு, கடகராசியில செவ்வாய் வக்கரகதியில் இருக்காரு நீச்சஸ்தானத்துல, கன்னி ராசியில கேது, விருச்சிக ராசியில புதன், தனுசு ராசியில சூரியன், மகர ராசியில சந்திரன், செவ்வாய் சந்திரன் பார்வை, சந்திர மங்கள யோகம். அதே சமயம் குருவின் 9ஆம் பார்வையிலும் சந்திரன் இருக்காரு, கஜகேசரி யோகமும் ஏற்படுகின்றது. கும்ப ராசியில சனி சுக்கிரன் சேர்க்கை, மீன ராசியில ராகு பகவான் சஞ்சாரம் பண்றாரு. இந்த வருடத்தில் ஏற்படுகின்ற கிரக பெயர்ச்சிகள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, மார்ச் மாதம் 29ஆம் தேதி அன்னைக்கு சனி பெயர்ச்சி நடக்கிறது. ஃபர்ஸ்ட் பெயர்ச்சி, இந்த வருஷத்தினுடைய முதல் பெயர்ச்சி அப்படின்னு பார்த்தா சனி பெயர்ச்சி தான். சனி பெயர்ச்சி என்னைக்குன்னா மார்ச் 29ஆம் தேதி அன்னைக்கு கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா மே 14ஆம் தேதி அன்னைக்கு ராத்திரி 8 மணி வாக்கில் குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இதுதான் இரண்டாவது நடக்கக்கூடிய இந்த வருடத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சி. மூன்றாவதாக ராகு கேது பெயர்ச்சி இந்த வருஷத்துல மே மாதம் 19ஆம் தேதி விடியற்காலை 2:52 ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி ஆகிறார்கள். இந்த பெயர்ச்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேதுக்கு நடுவில், அதாவது ராகு முன்பக்கமாகவும் கேது பின்பக்கமாகவும் இருந்து கொண்டு பிராக்கெட் போட்ட மாதிரி எல்லா கிரகங்களும் நவ கிரகங்களும் ராகு கேதுக்குள்ள அடங்கி போகிறாங்க. அதனால மே மாதம் 19ஆம் தேதிக்கு மேலே கிட்டத்தட்ட ஒரு 15 நாள் பக்கத்தில் எல்லா கிரகங்களும் அடைபட்டு இருக்கிறதுனால காலசர்ப்ப யோகம் ஏற்படுகின்றது. அதே சமயம் இந்த வருடத்தில் குரு பகவான் 3 ராசிகளுக்கு சஞ்சாரம் பண்ண போறாரு. அதாவது முதல் 5 மாதங்கள் மே மாதம் வரைக்கும், மே 14 வரைக்கும் குரு பகவான் ரிஷப ராசியில் இருக்க போறாரு. மே மாதம் 14ஆம் தேதியிலேருந்து அக்டோபர் மாதம் 19ஆம் தேதி வரை குரு பகவான் மிதுன ராசியில சஞ்சாரம் பண்ண போறாரு. அந்த அக்டோபர் 19ஆம் தேதி 2025 அன்னைக்கு குரு பகவான் அதிசாரமாக தன்னுடைய உச்சஸ்தானமான கடகராசிக்கு பயிற்சியாக போறாரு. அந்த இடத்துல டிசம்பர் 5ஆம் தேதி வரைக்கும் இருப்பார். வக்கரகதியில பின்னோக்கி நகர்ந்து மறுபடியும் மிதுன ராசிக்குள்ள பிரவேசம் ஆயிடுவார் டிசம்பர் 5ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி வரை. இதுதான் இந்த வருடத்தில் ஏற்படக்கூடிய முக்கியமான கிரக நிகழ்வுகள். இந்த வருஷத்துல வரக்கூடிய நிகழ்வுகளை வைத்து தான் உங்களுக்கு பலன்கள் ஏதுவாக இருக்கக்கூடிய வகையில் இருக்கு. இந்த வருஷத்துல மெஜாரிட்டி ஆஃப் ராசிஸ் வந்து நல்ல பலன்களை அனுபவிக்கக்கூடிய வகையில் இருக்கிறதுனால கொஞ்சம் நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய வகையில் தான் இருக்கு. இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் உலக அளவில் பல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு சனி காரணமாக இருப்பார். காரணம் என்ன அப்படின்னு கேட்டேன்னா, சனி பகவான் இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா மீன ராசி. அதாவது மீன ராசிங்கிறது வந்து காலபுருஷ தத்துவத்தில் மேஷ லக்னம் தான் முதல் ஆரம்ப கட்டம்னா 360 டிகிரிஸ் முடியிற இடம் வந்து மீன ராசி. இந்த மீன ராசி சனி பகவான் வரும்பொழுது இந்த சனி பகவான் கடந்த கிட்டத்தட்ட 30 வருஷத்தில் மனிதர்கள் செய்த பாவ புண்ணிய கணக்கிற்கு எல்லாமே அக்கவுண்ட் செட்டில்மெண்ட் நடக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும் இந்த சனி பயிற்சியில். இதனால் இந்த 2025 பல மாற்றங்கள் இருக்கும். அதுவும் குறிப்பாக மார்ச் மாதம் 29ஆம் தேதி பார்த்தீங்கன்னா அந்த மீன ராசியில் 5 கிரக சேர்க்கை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. செவ்வாய் மட்டும்தான் செவ்வாயும் குருவும் தான் தள்ளி விலகி இருப்பார். மற்ற எல்லா கிரகங்களும் கேது வந்து கன்னி ராசியில் இருந்து கொண்டு மற்ற கிரகங்கள் அதாவது சூரியன், புதன், சுக்கிரன், ராகு, சந்திரன் ஆகிய கிரகங்கள் அந்த மீனராசியில சஞ்சாரம் பண்ண போறாங்க. இதனால வந்து உலக அளவுல பெரிய பெரிய மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது மாற்றங்கள் முடிந்ததுக்கு அப்புறம் நிறையா நாடுகள், சில நாடுகள் வந்து ஒன்றோடொன்று இணைவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. இந்திய அளவில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். இந்திய அளவில் பெரிய வளர்ச்சி ஏற்படுகின்ற வாய்ப்பெல்லாம் இருக்கு. ஆனால் எல்லோரும் தங்களுடைய உடைமைகளின் மீது கவனமாக இருக்கணும். கொஞ்சம் நார்த் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பதட்டம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நீர்நிலைகள் மற்றும் விவசாயம் சார்ந்த இயற்கை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் புதிய மாற்றங்களை செய்வதற்கு அரசாங்க முயற்சிகள் வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்கும். இனி உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை ஆராய்வோம் வாருங்கள். சிம்ம ராசி. அன்பிற்குரிய சிம்ம ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் மாற்றங்களை தரக்கூடிய வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்துகின்ற கௌரவத்தை பாதுகாக்கக்கூடிய ஆண்டாக இந்த 2025 இருக்க போகிறது. உங்களுடைய தசமஸ்தானத்தில் இருக்கிற குரு பகவான் லாபஸ்தானத்துக்கு வரப்போறாரு அக்டோபர் மாதம் வரைக்கும், மே டு அக்டோபர். அதுக்கப்புறம் உங்கள் 7ஆம் இடத்துல இருக்கிற சனி 8ஆம் இடத்துக்கு போகும் பொழுது குடும்பத்தில் சில குழப்பங்கள் ஏற்பட்டாலும் பணப்பற்றாக்குறையினால் ஏற்படுமே தவிர மற்றபடி குடும்பத்தில் உங்களுடைய உறவுகளுக்குள் எந்த பாதிப்பும் ஏற்படாது. ஆனால் அதே சமயம் பார்த்தீங்கன்னா உங்கள் எதிரிகள் பலம் பெற்றாலும் உங்களுடைய சமயோஜித புத்தியின் காரணமாகவும் உடன்பிறப்புகளின் காரணமாகவும் உங்களுடைய எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொள்ளலாம். ஸோ அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இந்த வருஷம் உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் நிகழக்கூடிய ஆண்டாக இருக்கும். பூமி தொடர்பான விஷயத்தில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். 5ஆம் இடத்தை குரு பார்க்க போறாரு. பூர்வ புண்ணிய ஸ்தானம் வலுவாக இருக்கிறதுனால, சனியின் பார்வையும் இருக்கிறதுனால, அதனால இந்த வருஷம் நீங்கள் மே மாதத்துலேருந்து டிசம்பர் மாதம் வரைக்கும் முன்னோர் வழிபாடு பண்ணுங்க. ஆனால் அதை தவிர குலதெய்வ வழிபாடு அவசியம் செய்ய வேண்டும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசியில பிறந்த ஆண் பெண்கள் தங்களுடைய வேலை வாய்ப்பில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும்.
பதவி உயர்வு கிடைக்கும். ஆனால் அது லேட்டாக கிடைக்கும். அந்த லேட்டாக கிடைக்காம இருக்கிறதுக்கு டக்குன்னு உடனே உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நீங்கள் துர்கா சப்தஸ்லோகியை சொல்லி வாருங்கள், துர்கையை வணங்கி வாருங்கள், உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த ராசியில் பிறந்த பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் சற்று டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்கும். அதாவது நல்லா படிப்பாங்க, நல்லா மார்க் எடுத்துகிட்டு வராங்க, திடீர்னு பார்த்தா அவங்களுடைய மார்க் குறையும், ஒரு டேர்மில் குறையும், திருப்பி மறுபடியும் அடுத்த டேர்மில் நல்ல வளர்ச்சி அடையும். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், ஐந்தாம் இடத்திற்கு சனி மற்றும் குருவின் பார்வை வரும்பொழுது வளர்ச்சியும் இருக்கும், தடுமாற்றமும் இருக்கும். அதே சமயம் குரு விரயஸ்தானத்துக்கு வரக்கூடிய அக்டோபர், நவம்பர், டிசம்பரில் உங்களுக்கு வீட்டில் செலவுகள் ஏற்படும். குழந்தைகளுக்கான செலவுகள், உங்களுடைய மாமனார் மாமியாருக்குண்டான செலவுகள், வாழ்க்கை துணையின் தொழில் சார்ந்த செலவுகள், உங்களுடைய ஆரோக்கியம் சார்ந்த செலவுகள்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கிறதுனால பணப்புழக்கம் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சில சமயம் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். கடன் கொடுத்தவங்களே சில சிக்கல்களையும் ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் நல்ல மாற்றங்கள் இருந்தாலும் உங்கள் குடும்பத்தில் சில விஷயங்களுக்கு முக்கிய முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். சொந்த வீடு கட்டுறதுக்கு உண்டான முயற்சியில் ஈடுபட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த சனி பாதிப்பினால் வரக்கூடிய பணப்புழக்கம் குறைபாடுங்கிறது வந்து அது அப்படியே கொஞ்சம் டைவர்ட் ஆகிடும். ஏன்னா பணம் வரும், ஆனால் செலவாயிட்டே இருக்கும். இல்லை நீங்கள் இந்த விஷயம் இந்த வீடு கட்டாமல் விட்டுட்டீங்கன்னா பணப்புழக்கமே குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அலுவல் ரீதியாக சிலருக்கு வேலை இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அது எப்போனா பிட்வீன் மே டு அக்டோபர் வேலை இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மே மாதம் குரு பயிற்சி ஆனதற்கு பிறகு லாபஸ்தானத்துக்கு குரு பயிற்சி ஆகும் பொழுது உங்களுக்கு வழக்கு சார்ந்த விஷயங்களில் வெற்றி அடைவீர்கள். உங்கள் பேரில் வழக்கு தொடுத்தவங்க, உங்ககிட்ட வம்புக்கு இழுக்கிறவங்க, இவர்கள்லாம் அடங்கி இருக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். அவர்களுடைய தவறுகளை நீங்கள் திருத்துவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். சந்ததி வளரும், குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் 2025 உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்திற்கு பலன்கள் தெரிந்து கொள்ளக்கூடிய ஆசை உள்ளவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள எண்களில் தொடர்பு கொண்டு கேட்டுக்கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.